அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. ஸோ நம்ம பேசி பிளானர்லாம் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் அந்த ஒரு பரபரப்பெல்லாம் தாண்டி படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ 2026உடைய ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே அதை பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி அதை எடுத்துருந்துருப்பீங்க. எலெக்ஷன் இருக்கிறதுனால ஒரு ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் தான் எக்ஸாம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மோஸ்ட் நமக்கு குரூப் 4லாம் வந்து கரெக்டாக ஒரு 1 இயர் குரூப் 4க்குலாம் டைம் இருக்குது. ஸோ இப்போ இந்த 2026க்கான பிளானர் அப்படிங்கிறத எப்படி ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரி மூவ் பண்ணலாம், ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரி வந்து ஸ்டெப் எடுத்து நீங்கள் அதை கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ எப்படி அடுத்து நம்ம மூவ் ஆகலாம், இப்போ இந்த இருக்கிற டைம் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இது டைம் அதிகமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எதுவும் நினைக்கிறீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த எக்ஸாமுடைய அந்த டைம் தள்ளி போகிறது எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அதை யோசிச்சுக்கோங்க. இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு பேரலாக நீங்கள் இன்னொரு சைடு ஒரு ஒர்க்கை கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணுங்கள். யாருக்காவது இதை நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து டைம் ஃபுல்லாகவே இருக்குது, நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், அதனால் எனக்கு எந்த இஷ்யூ இல்லை சார், நான் ஒரு வருஷம் நான் படிக்க தயார் அப்படின்னா உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபுல் டைமாக உட்காந்து படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆனால் ஆல்ரெடி படிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 7 to 8 month gap இருக்குது, நான் ஃபுல் டைமாக படிக்கலாமான்னு கேட்டால் அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு டிசிஷனாக நீங்கள் அதை எடுக்கணும். எப்படின்னா, நம்ம இந்த 7-8 மாதம் நம்ம ஃபுல் டைமாக படிக்கிறதுனால நமக்கு வேறு எதுவும் ஃபேமிலி இஷ்யூ வருமா, இல்லை நம்ம ஏதாவது வேலைக்கு போய்கிட்டே படிக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் செல்ஃபாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒரு காமனான ஒரு சொல்யூஷன்னு ஒன்று இதுக்கு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லா மாணவர்களுக்கும் இது ஒன்று தான், இதை செஞ்சால் எல்லாரும் போதும்பா அப்படின்னு ஒன்று கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த வாழ்க்கை முறையை பொறுத்து நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டே படிக்கலாமா, இல்லை ஃபுல் டைமாக படிக்கலாமா, இல்லை வேலைக்கு போயிட்டே படித்தாலும் அதில் என்ன மாதிரி வேலையை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், டைமிங் ஈவினிங் எத்தனை மணிக்கு வந்து படிக்கிற மாதிரி அதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக உங்களுடைய சர்க்கம்ஸ்டன்ஸை வச்சு உங்களுடைய சுற்றுச்சூழல், நீங்கள் சுற்றி உங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து உங்கள் ஃபேமிலியையும் கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவெடுங்க. சரி, இப்போ வந்து இந்த டைம் இருக்கே சார், இது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் அதுவும் உங்களுக்கு தான். அதாவது கண்டிப்பாக நல்ல விஷயந்தான். ஏன் அப்படின்னா சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நம்ம படிக்கிறதோடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கலாம். ரொம்ப பொறுமையாக நீட்டாக கொஞ்சமாக படித்து அதை தெளிவாக ரிவிஷன் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம முன்னேறலாம். அதாவது 7 month 8 month அப்படிங்கிறது அது வந்து நம்ம ஒரு டைம் ப்ராப்பராக படித்து முடிக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப நிறைய டைம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ப்ராப்பராக என்னென்ன படிக்கணும், எவ்வளோ நாளில் நம்ம இதை முடிக்கலாம், எவ்வளோ நாளில் நம்ம இதை படித்து முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கை நீங்களே அனலைஸ் பண்ணணும். செல்ஃப் அனலைசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் வந்து ஒரு காமனாக ஒரு எல்லா மாணவர்களுக்கும் ஒரு யாராவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் அது செட் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வாழ்க்கை முறையை பொறுத்து நீங்கள் வந்து வேலைக்கு போகலாமா, இல்லை வேலைக்கு போயிட்டே படிக்கலாமா, என்ன வேலையை சூஸ் பண்ணலாம், இல்லை ஃபுல் டைமாக படிக்கலாமா, எல்லாமே முடிவு உங்கள் கையில். ஆலோசனைகள் எவ்வளோ பேர்ட்ட வேணாலும் கேளுங்க, ஆனால் அதோடைய ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு அதை யோசித்து கரெக்டாக எடுங்க. ஆனால் என்ன முடிவெடுத்தாலும் அதில் படிக்கணுங்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. வேலைக்கு போயிட்டு படிக்கிறதா இல்லை வேலைக்கு போகாமல் ஃபுல் டைமாக படிக்கிறதா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் முடிவாக தவிர்த்து இந்த படிக்கிறதே விட்டுறலாம் நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தான் அந்த ஒர்க்கு வேணும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுங்க, ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அந்த ஒர்க்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் கொடுக்கணும், ஒரு ப்ராசஸ் பண்ணணும். இன்றைக்கி வேலைக்கு போயிருக்கிற இந்த group4 counselling போயிட்டுருக்கு, நிறைய பேர் இப்போ ஜாப் வாங்கி அதை ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. அவங்க போன அட்டம்ப்டில் அவங்களுக்கு ஒரு 2 மார்க்லேயோ 3 மார்க்லேயோ மிஸ் ஆகியிருந்திருக்கும். அப்போ அந்த டைமில் சரி நம்ம இதுக்கு மேலே எங்கே முயற்சி பண்ணுறது, நம்ம பார்த்துக்கலான்னு விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு இப்படி ஒரு இடம் கிடச்சிருக்காது. அப்போது அந்த ஃபைனலாக வேணாம்ப்பா அப்படின்னு விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற நினைக்கும் போது தயவு செஞ்சு யோசிங்க, இப்படிலாம் நினச்சி விட்டுட்டு போகாமல் இருந்தவங்க தான் இந்த அட்டம்ப்டில் கிளியர் பண்ணி போகிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த தடவை ஒரு வேளை கிளியர் ஆகலைன்னா கண்டிப்பாக அடுத்த டைம் வரும்போது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு அங்கே இருக்கலாம். ஏன்னா நிறைய மெஜாரிட்டியாக இப்போ 100 பேர் வேலை வாங்குறாங்கன்னா அதில் பாதி பேர் எப்படி இருப்பாங்க, போன அட்டம்ப்டில் அவங்களுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகியிருந்திருக்கலாம். அப்போ அவங்க இந்த அட்டம்ப்ட் கிளியர் பண்ணிவிடுவாங்க. அப்போ போன அட்டம்ப்ட்லேருந்து இந்த அட்டம்ப்ட் வர்ற வரைக்கும் அவங்க அந்த ப்ராசஸ்க்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு வெயிட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த வெயிட் பண்ணது அவங்க எப்படி வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதை தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மையமாக கொண்டு நீங்கள் அந்த முயற்சி பண்ணணும். அப்போ அந்த ஒவ்வொருத்தங்களும் போன டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் விடாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டே படிச்சிருப்பாங்க, சில பேர் ஃபுல் டைமாகவே இருப்பா படிப்போம்பா அப்படின்னு படிச்சிருப்பாங்க. அப்போது ஆல்மோஸ்ட் அவங்க அந்த படிச்சிருக்காங்கிறத அவங்க விடலை, அவங்க அதில் தெளிவாக இருந்தாங்க. ஆனால் வேலைக்கு போகிறாங்களா, பார்ட் டைம் வேலைக்கு போகிறாங்களா, ஃபுல் டைம் வேலைக்கு போகிறாங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அதனால் கண்டிப்பாக படிங்க, படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வேலைக்காக தான் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதை டக்குன்னு விட்டுறக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். சரி, இப்போ டைம் இருக்குது, தயவு செஞ்சு குரூப் 1 எக்ஸாமை மையமாக வச்சு படிங்க. இனி வரக்கூடிய தேர்வுகள் எல்லாம் ஒரு ஜிஎஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வெறும் குரூப் 4க்கு மட்டும் நான் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இனிமேலாம் படிக்கவே முடியாது. அந்த காலம்லாம் மாறிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து ஜிஎஸ் படித்தாலும் சரி, இல்லை மேக்ஸ் படித்தாலும் சரி, தமிழ் படித்தாலும், தமிழ் வந்து நமக்கு தெரியும், அவங்க ஸ்கூல் புக்கை தாண்டி ஏதேதோ புக்கை தொடுவாங்க, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் படிக்க தான் போகிறோம், வேறு வழி இல்லை. ஆனால் ஜிஎஸ் அப்படிங்கிறத தயவு செஞ்சு குரூப் 1 மையமாக வச்சு படிங்க. ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரப்போகிற எக்ஸாமே குரூப் 1 தான்.
ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 7 to 8 month வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஃப்ரீயாக அப்படின்னா எக்ஸாம்ஸ் எழுதாமல் இருப்பீங்க, படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த 8 மந்த் ஜூலை ஆகஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெகுலராக எக்ஸாம் குரூப் 1, அடுத்து group2, 2A, அடுத்து group4, அப்படியே கண்டினியூவாக அடுத்த வருஷம் செப்டம்பருக்கு அப்புறம் அப்படியே எக்ஸாம் எழுத போகிறீங்க. அப்போது செப்டம்பருக்கு அப்புறம் ரெகுலராக எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா அந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக அதுக்கு ரெடியாகி வெயிட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நான் படிக்கிறேன், ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்லாம் இறங்குனா அது ஜஸ்ட் மிஸ் அப்படிங்கிற அந்த மார்க்கில் போயிடும். நல்லா அந்த மாதிரி வந்து கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போது ஒரு 7-8 மாதம் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பரான ஒரு டைம். இதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், அதை குரூப் 1 மாதிரி படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு தயவு செஞ்சு யோசிங்க. நான் எதனால் குரூப் 1 மாதிரி படிங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போது அடுத்த வருஷத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாமே குரூப் 1 எழுதுவீங்க. அப்போ குரூப் 1 எழுதும் போது அதில் வந்து உங்களுக்கு தமிழ் இருக்காது, ப்ரிலிமினரிக்கும் உங்களுக்கு தமிழ் இருக்காது, மேக்ஸும் ஜிஎஸும் தான். அப்போ ஜிஎஸ்ஸை நீங்கள் வந்து குரூப் 4 தாண்டி குரூப் 1 லெவலுக்கு நல்லா படித்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுத முடியும். ஆல்மோஸ்ட் 175 கொஷின் வந்து உங்களுக்கு ஜிஎஸ் தான், 25 மேக்ஸு. ஸோ மேக்ஸு இன்னையிலேருந்து இது வரைக்கும் எனக்கு மேக்ஸ்னால் என்னன்னே தெரியாது சார் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட வரப்போகிற நாளில் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீங்கள் செலவிட்டால், கணிதத்துக்குன்னு செலவிட்டால் அடுத்த வருஷம் வரப்போகிற எக்ஸாமில் 25க்கு 25மே நீங்கள் எடுக்கலாம். ரெண்டே விஷயம். ஒன்று, டெய்லி 1 மணி நேரம் போட்டு பார்க்கணும். அந்த பயிற்சியை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது இன்றைக்கி 1 மணி நேரமா, இன்னொரு 2 மாதம் கழிச்சு அது 2 மணி நேரமாக மாற்றிக்கணும். அடுத்த 2 மாதம் கழிச்சு ஒரு 3 மணி நேரம். இப்படி உங்களுடைய கன்சிஸ்டன்சியை டைமிங்கில் நல்லா மாற்றி அதை அப்டேட் பண்ணணும். இப்படி மேக்ஸ் வந்து இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா கூட இப்போ நீங்கள் ஜீரோவில் இல்லை, மைனஸ்லேருந்து ஆரம்பித்தா கூட அடுத்த வருஷம் வரப்போகிற எக்ஸாமில் நீங்கள் 25க்கு மினிமம் 23 எடுக்கலாம். 25மே எடுக்கலாம், பட் இருந்தாலும் மினிமம்னே பார்த்தீங்கன்னா 23 எடுக்கலாம். அப்போது உங்களுக்கான டைம் ப்ராப்பராக உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை சரியாக பயன்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆல்மோஸ்ட் இந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும் வேணாங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்க முடியும். நான் இதை படிக்கணும் படிக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்க முடியும். ஆனால் அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு தயவு செஞ்சு எடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா மையமாக வச்சு எடுக்கும்போது இந்த வேலை வேணும்னு தான் நீங்கள் முடிவெடுப்பீங்க. கண்டிப்பாக நம்ம என்ன ஒர்க்கு வேணாலும் பார்த்துப்போம் பார்ட் டைமாக, ஆனால் நமக்குன்னு இந்த ஒரு ஒர்க்கு நமக்கு வேணும், இதுக்கு தான் நம்ம இவ்வளோ நாள் முயற்சி பண்ணியிருக்கோங்கிறத நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. அப்போ விட்டுறாதீங்க. இனிமேல் நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக சப்ஜெக்ட் ரிலேட்டட் வீடியோ வரும். ஸோ இவ்வளோ நாட்கள் நிறைய கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் ரெகுலராக உங்களுக்கு சப்ஜெக்ட் வீடியோ நம்ம இதுலேருந்து கண்டிப்பாக வரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டெக்ஸ்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, சப்ஜெக்ட்டுக்கு கொஞ்சம் பொறுமையாக இப்போ டைம் இருக்குது சார், அதனால் சின்ன சின்ன டாபிக்ஸாக கொஞ்சம் யூடியூப்லலாம் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க. கண்டிப்பாக இனி வரப்போகிற நாட்களில் நம்ம இதுலேருந்து யூடியூப்பில் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வரும். எல்லாமே சின்ன சின்ன டாபிக்ஸை எடுத்து அதை ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம ஒரு வகுப்பாக பார்க்க போகிறோம். எல்லா வகுப்புமே பைலிங்குலாக தான் இனிமேல் நம்ம இதில் வரும்.
ஸோ இனிமேல் நம்ம யூடியூப்பில் எடுக்கிறோம் ஜிஎஸ் அப்படின்னா அது கண்டிப்பாக பைலிங்குவல் கிளாஸஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறோம். ஏன்னா அடுத்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு எழுத போகிறதே குரூப் 1 எக்ஸாம் தான். அப்போ குரூப் 1 தான் மையமாக வச்சு நம்ம ரெடி ஆகணும். ஏன்னா குரூப் 1 ஜிஎஸ்ஸே நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா குரூப் 1 எழுதலாம், குரூப் 2வும் எழுதலாம், குரூப் 4 எழுதலாம். ஆனால் நான் குரூப் 4க்கு மட்டும்தான் சார் படிக்கிறேன் அப்படின்னு படிச்சீங்கன்னா நீங்கள் குரூப் 4 மட்டும்தான் எழுத முடியும். அதில் டக்குன்னு 2-3 மார்க் போயிடுச்சுன்னா கூட நமக்கு ரிஸ்க்கு. அப்போ என்ன பண்ணிடணும், 1, 2, 4 இது எல்லாத்துக்குமே நீங்கள் பேரலாக ரெடி ஆகிடணும். அதுதான் நமக்கு இப்போ இருக்கிற டயத்தை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல விஷயம். ஓகேவா? ஸோ நல்லா படிங்க. இருக்கிற டைமை வந்து உங்களுக்கான டைமாக பாருங்கள். அதை நிறைய பேர் வந்து நிறைய குழப்பத்தில் இருந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன், வாட்ஸ்அப்லலாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இவ்வளோ நாள் கொஞ்சம் அவைலபிள் இருக்க முடியல. இதுக்கப்புறம் கண்டினியூவாக யூடியூப்பில் உங்களுக்கான வீடியோஸ் வரும். ஸோ இந்த குரூப் 4ல் கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. வேலை வாங்கின எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. ஸோ டைம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கான டைம், உங்களுக்கு கிடச்சிருக்கிற டைம் இது உங்களுக்கானது. இதுக்கப்புறம் சப்ஜெக்ட் ரிலேட்டட் வீடியோ தான் நம்மள இதில் வரும். சரியா? ஸோ யாருக்காவது வந்து இப்போ எப்படி அடுத்து மூவ் ஆகலாம், என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான். அடுத்த வருஷம் அப்படிங்கிற எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த நாள் வந்தே தீரும். புரியுதா? அதானே ரியாலிட்டி. அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதத்தில் நடக்க போகிற எக்ஸாம் வந்து தான் ஆகும். அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல. அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கலாம். ஆனால் அதை எப்படி படிக்கணுங்கிறத மட்டும் முடிவு பண்ணிங்க. பார்ட் டைமாக ஃபுல் டைமாக அதை மட்டும் முடிவு பண்ணுங்கள், அது போதும். ஏன்னா போன வருஷத்தில் எக்ஸாம் எழுதும் போது என்னப்பா பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இப்போ இந்த வருஷம் ஒரு எக்ஸாம் வந்துட்டல, அதுதான் ரியாலிட்டி. அதே மாதிரி அடுத்த வருஷம் ஒரு எக்ஸாம் டேட்டுங்கிறது வந்துடும். அந்த நாளை நம்ம கடந்து தான் வர போகிறோம். அப்போ கண்டிப்பாக அந்த எக்ஸாம் நீங்கள் எழுத தான் போகிறீங்க. அப்போது ப்ராப்பராக நம்ம அதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்மளை தயார் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வேலைக்கு போய்கிட்டு அதை பேரலாக முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 2 to 3 hours ஆகுது கண்டிப்பாக படிங்க. நீங்கள் என்ன மாதிரி ஒர்க்குக்கு போனாலும் காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா 6, 7 ஒரு 2 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 1.5 மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு 1.5 மணி நேரம் காலையில் எந்திரிச்சு படிக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு டைமை செல்ஃபாக ஒரு ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு 2 கொஷினோ இல்லை ஏதோ ஒரு 2 டாப்பிக்கோ ஒரு 3 டாப்பிக்கையோ அதில் படிச்சுட்டு போங்க. ஒரு ஒரு நாளும் அது மாதிரி அப்டேட் பண்ணுங்கள். அந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். அது உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். அது மாதிரி தயவு செஞ்சு இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு படிக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் செலவு பண்ணுங்கள். மினிமம் சொல்கிறேன், மேக்ஸிமம் 3 to 4 hours நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் வரப்போகிற எக்ஸாம் வந்தே தீரும். அதை நீங்கள் எழுதியே தீர போகிறீங்க. ஆனால் அது வரைக்கும் உங்களை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ மற்றபடி வந்து ஒரு ஸ்டடி பிளானரோ அதெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்படி பண்ணிக்கலாங்கிறத பாருங்கள். ஏன்னா உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும், உங்களோட டைம் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் ஒர்க்குக்கு போகிற நேரம் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் படிக்கிற நேரம் வேறு மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கான டைமை நீங்கள் தான் ரெடி பண்ணணும். நம்ம காலையில் இந்த டைமில் எந்திரிக்க முடியும், இந்த டைமில் நம்ம படிக்க முடியும், ஒர்க்குக்கு இந்த டைமில் போகணும், வந்தோடனே இந்த டைமில் அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எப்பொழுதுமே படிங்க. இதில் நீங்கள் படித்து இந்த வேலை கிடச்சிச்சின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வரப்போகிற உங்களோட லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக, அதாவது பல வருஷத்தை வந்து இந்த ஒரு வருஷம் சேவ் பண்ணும் அப்படிங்கிறத இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, இதுக்கு அப்புறம் இருக்க போகிற அந்த பல வருஷம் அந்த வேலை கிடைக்கிது. இப்போ அடுத்த வருஷம் 2026 நீங்கள் வேலை வாங்கும்போது அதுலேருந்து இருக்க போகிற பேலன்ஸ் இருக்கிற எல்லா வருஷமும் உங்களுக்கு நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், நிறைய உங்களுக்கு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இஷ்யூ எல்லாமே சரியாகும். அப்போது அது பல வருஷத்துக்கு அது சரியாக போகுது அப்படின்னா அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறத நம்ம கடந்து போய் தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸை ரியாலிட்டியாக ஏற்றுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் எக்ஸாம் நடக்க போகிற அந்த ஒரு நாள் வந்தே தீரும். அதை நம்ம எழுத தான் போகிறோம். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறதுக்கு மட்டும் உங்களை மைண்ட் செட் பண்ணி தயார் பண்ணுங்கள். இனிமேல் வந்து புரிஞ்சுக்கிட்டு படிங்கன்னு இனிமேனுங்கிற வார்த்தையை நான் பதிவு பண்ணல. நான் எப்பொழுதுமே சொல்கிறது ஒன்று தான், மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. டேட்டாவை மனப்பாடம் பண்ணுங்க, கண்டென்ட்டை புரிஞ்சுக்கோங்க. கண்டென்ட்டு புரிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக டேட்டா நீங்கள் 2 டைம் படித்தாலே மனப்பாடம் ஆகிடும். இதுதான் மனப்பாடத்துக்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கு இருக்கிற வித்தியாசம். நான் போய் டேட்டாவை உட்காந்து புரிஞ்சு படிங்கன்னு நான் சொல்லலை. கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணாதீங்க, டேட்டாவை தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணுங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு 1947ங்கிற வருஷத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற கண்டென்ட் என்னங்கிறத தெரியாமல் மனப்பாடம் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன். சரியா? தயவு செஞ்சு இனிமேல் ஒரு ரீஸ்டார்ட்டாக உங்களை பாருங்கள். இந்த வருஷம் முடியறதுக்கு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி டேட்டு 11, இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 நாள் தான் இந்த வருஷம் முடிஞ்சிடும். ஸோ இந்த நியூ இயர் வரும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை அடுத்த வருஷம் நம்ம உருவாக்க போகிறோம். அடுத்த வருஷம் எண்டில் ஒரு எக்ஸாம் நடக்க போது அந்த எக்ஸாமோட வாழ்க்கையை அதுக்கப்புறம் மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனில், அதாவது ஐன்ஸ்டீன் ஒரு விஷயத்தை அடிக்கடி பதிவு பண்ணியிருப்பார், இமேஜினேஷன் is every thing அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா உங்களால் ஒரு விஷயத்தை இமேஜினேஷன் பண்ண முடிஞ்சால் அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுவீங்க. நீங்கள் இமேஜினேஷனே எதுவும் பண்ணாமல் சும்மா கடமைக்குன்னு ஒரு விஷயம் பண்ணும்போது அது எதுவுமே ப்ராசஸ் ஆகாது. அதனால தான் தோனி அவர்கள் அடிக்கடி பதிவு பண்ணுவார், ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க, ப்ராசஸை ஒழுங்காக பண்ணுங்க, அது போதும். அது ரிசல்ட்டு வந்து என்ன நடக்குதோ நடக்கட்டும், நீங்கள் ப்ராசஸ் சரியாக பண்ணீங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக நல்லா தான் வருமார். அப்போ ஐன்ஸ்டீன் அதான் சொல்லுவார், இமேஜினேஷன் is every thing. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து இமேஜின் பண்ணி பார்ப்பேன், அதை நான் வந்து அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கும்போது எனக்கு எளிமையாக இருக்கும், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நான் ப்ராசஸ் பண்ணுவேன்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அடுத்த வருஷம் வரப்போகிற அந்த எக்ஸாமை நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு எல்லா கொஷினும் இருக்குது, நான் கரெக்டாக எழுதியிருக்கேன், அதில் வேலை கிடச்சிருச்சுங்கிற மாதிரியான இமேஜினேஷனில் போங்க. உங்களை நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இமேஜினேஷன் பண்ணுங்கள். அந்த இமேஜினேஷனே உங்களுடைய நாட்களை ரொம்ப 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 நல்லபடியாக நகர்த்த ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து சொல்லும்போது சும்மா வார்த்தைகள் மாதிரி தெரியலாம், பட் ஆனால் அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் ரியாலிட்டி. நீங்கள் உங்களை ஃப்யூச்சரில் நான் இப்படி இருக்க போகிறேன்னு இமேஜினேஷன் பண்ணி பண்ணி நீங்கள் அப்டேட் ஆகும்போது தான் உங்களோட லைஃப்பை நீங்களே மாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு இது ஒரு வேலை, அந்த வேலைக்காக நான் படிக்கிறேங்கிறத தாண்டி அந்த வேலை கிடைச்சா உங்கள் லைஃப் எப்படி இருக்குங்கிறத இமேஜினேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு வருஷத்துக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணும். இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுற வரைக்கும் அது பெரிய சப்போர்ட் பண்ணும். இதெல்லாமே பெரிய பெரிய சாதனைகள் பண்ண எல்லாருமே பதிவு பண்ணது இதெல்லாம். ஓகேவா? புரூஸ்லி அவர்கள் சொன்ன அந்த கோட்ஸை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணி பாருங்கள்.
ஒரே ஒரு அடிமுறையை 1000 முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்து நான் அஞ்சுகிறேன்னு சொன்னார். ஒரே ஒரு அடிமுறை, ஒரு மெத்தடை 1000 டைம் அதை ப்ராக்டிஸ் பண்ணவனை பார்த்து எனக்கு பயம் இருக்குது. ஓகே, அவரால் அதை பண்ண முடியும் அப்படின்னு. அதே 1000 மெத்தட் தெரிஞ்சிருந்தாலும் அதை ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஒரு ஒரு டைம் பண்ணியிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறார். அப்போ நீங்கள் வந்து நிறைய வித்தைகள் தெரிஞ்சவங்களை பார்த்தா ஒரு எனக்கு எந்த இஷ்யூ இல்லை, ஆனால் ஒரே வித்தையை 1000 முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்தா நான் கண்டிப்பாக பயப்படுவேன் அப்படிங்கிறார். ஏன்னா அவன் ரொம்ப அதில் ஸ்ட்ராங்காக இருப்பான். இப்போ ஒரே ஒரு பஞ்ச் பண்ணுறத ஒரு 1000 டைம் ஒரு ப்ராக்டிஸ் ஒருத்தன் பண்ணான்னா அந்த பஞ்ச் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதுவே வந்து நான் இப்படி ஒரு பஞ்சு இப்படி ஒரு பஞ்சுன்னு வேறு வேறு மாதிரி பஞ்செலாம் நான் ஒரே ஒரு டைம் மட்டும் ப்ராக்டிஸ் எடுத்திருந்தா அது ஜஸ்ட் நார்மலாக தான் இருக்கும். ஸோ அதுதான். ஸோ நீங்கள் படிக்கிற அந்த ஒரு வருஷத்தை பயணத்தை நீங்கள் ரொம்ப பயிற்சி உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் 1 மணி நேரமாக, நாளைக்கு 1 மணி நேரம் கூடுதலாக 5 நிமிஷம். ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்களே அப்டேட் பண்ணி ப்ராக்டிஸ் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக பண்ணுங்கள். OMRல டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம யூடியூப்பில் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் அடிக்கடி சப்ஜெக்ட் வீடியோ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதிலேயே நீங்கள் என்ன வீடியோ வேணும், அடுத்தது என்ன டாபிக் அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதெல்லாம் நான் கண்டிப்பாக இனிமேல் வந்து நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு குரூப் ஒன்று எழுதுகிற அளவுக்கு யூடியூப்பில் அந்த வீடியோஸ்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், படிப்போம். சரியா? ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.